நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றதை பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி என்னைக்கு வருது, எப்படி நான்கு கால பூஜை வந்து செய்கிறது, எத்தனை மணிக்கு செய்யணும் அப்படின்றத முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாதத்தில் வருவதை மட்டுமே மகா சிவராத்திரி என்கின்றோம். மாசி மாதத்தை மகா மாதம் என்றும் சூரிய கும்ப ராசியில் பயணிக்கும் மாதம் என்றும் அழைக்கப்படுகின்றது. மாசி மாதத்தில் வரும் அனைத்தையும் மகா என்றே குறிப்பிடுவது உண்டு. சிவராத்திரி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் மகம் நட்சத்திரத்தை மகாமகம் என்றும், இந்த மாதத்தில் வரும் சங்கடஹர சதுர்த்தியை மகா சங்கடஹர சதுர்த்தி என்றும் அழைக்கின்றோம். கும்பம் என்றாலே முழுமையானது என்று பொருள். சிவம் என்ற சொல்லுக்கு முழுமை என்று பொருள். சிவம் என்பதில் சி என்பது சிகாரம், அறிவு என்று பொருள். வா என்பது வகாரம், மனது என்று பொருள். இம் என்பது மகாரம், மாயை என்பது பொருள். அறிவை கொண்டு மனதில் உள்ள மாயை விலக்கினால் நமக்குள் இருக்கும் சிவமாகிய ஆற்றல் வெளிப்படும் என்பதே இதன் பொருளாகும். வருடத்தில் எத்தனையோ ராத்திரிகள் வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சிவராத்திரி அன்று shivan உக்கு பிடித்த மந்திரமான ஓம் நமசிவாய மந்திரத்தை சொல்வதன் மூலம் நாம் நினைத்ததை பெறலாம் என்பது ஐதீகம். சர்வ மங்களங்களையும் அருளும் அற்புதமான திருநாள் மகா சிவராத்திரி திருநாள். ராத்திரம் என்ற சொல்லுக்கு அறிவு என்று பொருள் உண்டு. சிவபெருமானை உணர்த்தும் அறிவை தரக்கூடிய ராத்திரி மகா சிவராத்திரி. சிவராத்திரி அன்று சிவ வழிபாட்டில் ஈடுபட்டால் வாழ்வில் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறலாம் என்பது ஐதீகம். அன்று விரதம் இருப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே பாவங்கள் செய்திருந்தாலும் அவை நம்மை விட்டு நீங்கி போகும் என்பது நம்பிக்கை. நமது புலன்களை வென்று மனதை அடக்கி நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம் பெறலாம். பல இரவுகளில் செய்கின்ற பூஜையின் பலனை சிவராத்திரி பூஜை ஒன்று கொடுத்துவிடும். அதே போல தொடர்ந்து பனிரெண்டு சிவராத்திரி இரவுகளில் கிரிவலம் வந்தால் நமது கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை.
பக்தர்கள் இரவு முழுவதும் கண் விழித்து சிவனை வழிபடுவதே இந்த நாளின் விசேஷமாகும். மகா சிவராத்திரி அன்று முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் கோடி பிரம்மஹத்தி தோஷம் விலகும், காசியில் வீடு பேரடைந்த பலன்கள் கிடைக்கும். ஒருவர் வாழும்போது அனைத்து துன்பங்களிலிருந்து விடுபடவும், மரணத்திற்கு பிறகு முக்தி அல்லது மோட்சத்தை பெறுவதற்கும் தன்னுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு முறையாவது சிவ பூஜை செய்தாலே போதுமானது என சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. சிவபெருமானை மற்ற நாட்களில் வணங்குவதை விட அவருக்கு மிகவும் உகந்த பிரதோஷம், சிவராத்திரி போன்ற நாட்களில் வழிபடுவது பல மடங்கு அதிகமான பலன்களை தரும். இந்த நாட்களின் முழு மனதுடன் சிவனை வழிபட்டால் அவருக்குரிய குணங்களான தைரியம், மங்களம், ஆனந்தம் போன்ற குணங்கள் நமக்கு ஏற்படும் என்பது நம்பிக்கை. மகா சிவராத்திரி சதுர்தசி திதி என்னைக்கு ஆரம்பிக்குதுன்றது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை காலை பதினோரு மணிக்கு தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலை எட்டு ஐம்பத்தி நாலு மணிக்கு முடிகின்றது. மகா சிவராத்திரி விரதம் இருந்து கண் விழிக்கிற நாள் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி அன்று நாள் முழுவதுமே வந்து உணவு ஏதும் எடுத்துக்கொள்ளாமல் இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும். சிவராத்திரி அன்று நாம் செய்யக்கூடிய நான்கு கால பூஜை நேரங்கள் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்து விட்றேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். சிவராத்திரி பாரண நேரம் என்று சொல்லக்கூடிய விரதத்தை முடிக்கும் நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு முப்பது மணிலிருந்து எட்டு ஐம்பத்தி நாலு மணிக்குள்ளார நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். கோவிலில் இருக்கிற பிரசாதத்தை வாங்கி நீங்கள் சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சிடலாம். மகா சிவராத்திரி அன்று நம்ம விரதம் இருந்தால் அதற்கான பலன்கள் பார்த்தீங்கன்னா வாழ்வில் செல்வம் வளம் பெருகும், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும், பெண்களுக்கு இழைத்த துரோகம் சாபம் நீங்கும், கணவனுக்கு துரோகம் செய்திருந்தால் தவறை உணர்ந்து திருந்தி சிவராத்திரி அன்று பூஜை செய்தால் துரோகம் மறைந்துவிடும் என்று சிவபுராணங்கள் கூறுகின்றன. நான்காம் கால பூஜையின் போது மிருத்யுஞ்சய மந்திரம் படிப்பதால் நோய் விலகும், தான தர்மங்கள் செய்தால் கோடி புண்ணியம் கிடைக்கும். கணவன் மனைவி இருவரும் சிவலிங்க பூஜை வழிபாடு செய்தால் இல்லறம் இன்பமயமாக திகழும் என்று சொல்லப்படுகின்றது. சிவராத்திரிக்கு முந்தைய நாள் ஒரு சிலர் பக்தர்கள் ஒருவேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு அதன் பிறகு நான்கு கால பூஜை விரதம் இருப்பவர்களும் உண்டு. அவரவர் குடும்ப வழக்கப்படி எதுவோ அதை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். இல்லை நான் இருபத்தி ஆறாம் தேதி காலையிலிருந்து அடுத்த நாள் காலையில் வரலையுமே நான் விரதம் இருந்து வழிபாடு வழிபாடு செய்பவர்களும் இருக்கின்றார்கள். உங்களுடைய வழக்கம் எதுவோ அதை மட்டும் செய்யலாம்.
விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்குதுன்றது பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். அன்று நாள் முழுவதும் தண்ணீரை மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருப்பவர்களும் உண்டு. அல்லது பால், பழங்கள், ஜூஸு, காஃபி, டீன்னு குடிச்சிட்டு அந்த விரதத்தையும் லைட்டாக லிக்யூட் டயட் மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் விரதம் இருக்கவும் ஆரம்பிக்கலாம். அல்லது எனக்கு பிபி இருக்குது, சுகர் இருக்குது, நான் டேப்லெட் டைமுக்கு எடுத்துக்கணும் என்றவங்க லைட் டயட்டுன்ற சொல்லக்கூடிய இட்லி, தோசை அந்த மாதிரி உணவுகளும் நீங்கள் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். அதில் ஏதும் தப்பு இல்லை. இருபத்தி ஆறாம் தேதி நம்ம அதிகாலையிலிருந்து விரதம் இருக்கிற முறையை வந்து பார்க்கலாம். அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி விட்டு நெற்றியில் திருநீர் அணிந்து கொண்டு நமசிவாய என்ற நாமத்தை சொல்லிய பிறகு பூஜை அறையில் shivan படத்திற்கு புதிய மாலைகள் அல்லது மலர்களை சாற்றி பின்னர் நெய் தீபம் ஏற்றி வணங்க வேண்டும். அதன் பின்பு பிள்ளையாரை வணங்கி விரதம் தடைப்படாமல் இருக்க வேண்டிக்கிட்டு விரதத்தை நீங்கள் துவங்க ஆரம்பிக்கலாம். இந்த விரதம் விடியற் காலையில் தொடங்கி இரவும் அடுத்த நாள் பகலும் தொடர்கின்றது. இந்த விரதம் சிவபெருமானுக்கு அபி ருத்ராபிஷேகம் செய்து சிவ மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். பிறகு பூஜை அறையில் இரண்டு வாழைப்பழங்கள், வெற்றிலை பாக்கு, ஒரு டம்ளர் காய்ச்சிய பால் அல்லது நெய்வேத்தியமாக வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கலாம். அதன் பின்பு உங்கள் வேண்டுதல்களை சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அன்று நாள் முழுவதும் பஞ்சாட்சரம் என்று சொல்லக்கூடிய ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருக்கலாம். நமசிவாய என்ற மந்திரம் சிவராத்திரி அன்று இத்தனை முறைதான் சொல்ல வேண்டும் என்று கணக்கில் கிடையாது. உங்களால் முடிந்தவரை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லவும் செய்யலாம் அல்லது எழுதவும் செய்யலாம். நூற்றி எட்டு முறை எழுதவும் செய்யலாம் அல்லது ஆயிரத்தி எட்டு முறை எழுதவும் செய்யலாம். பகல் பொழுதில் நேரம் கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் இரவு பொழுதில் ஒரு நோட் புக்கில் அழகாக உட்காந்து சிவ மந்திரங்களை, சிவநாமத்தை, ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை எழுதினாவே சிவராத்திரி முழுவதும் கண் விழித்த பலன்கள் கிடைக்கும் என்று ஐதீகம் உள்ளது. அதோடு தேவாரம், திருவாசகம் உள்ளிட்ட shivan பாடல்கள் என்னவெல்லாம் தெரியுமோ அதையெல்லாம் படிக்கவும் செய்யலாம். சிவராத்திரி தினத்தில் இரவில் வீட்டில் சிவலிங்கத்திற்கு நான்கு ஜாம பூஜை செய்து வழிபாடு செய்யலாம். அல்லது கோவிலுக்கு சென்று அங்கு சிவலிங்கத்திற்கு செய்யப்படும் அபிஷேக ஆராதனையில் கலந்தும் கொள்ளலாம். மகா சிவராத்திரி தினத்தில் ஒரு வில்வ இலையாவது shivan உக்கு அர்ச்சனை செய்வது நல்லது. இதனால் முன்வினையும் இந்த பிறப்பின் வினையும் அறுக்கும் வல்லமை வாய்ந்தது.
சிவராத்திரியில் மிகவும் முக்கியமானது நான்கு ஜாம கால பூஜைகள். இது எப்படி செய்யறது, இதுக்கு என்னென்ன அர்ச்சனை பண்ணுறது, என்ன நெய்வேத்தியம் செய்யறது, என்ன அபிஷேகம் பண்ணுறதுன்றது அதை முறையாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதலில் பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நடராஜரையும் பிரதோஷ நாயகரான நந்தி பெருமானையும் வழிபட்டுட்டு தான் நம்ம முதல்ல வந்து பூஜை செய்யவே ஸ்டார்ட் பண்ணணும். சிவராத்திரி அன்று முதலில் முதல் கால பூஜையில் பிரம்மாவும், இரண்டாம் கால பூஜையில் பார்வதியும், மூன்றாம் கால பூஜையில் தேவர்களும், நான்காம் கால பூஜையில் மனிதர்களும் மற்ற உயிரினங்களும் வழிபட நேரமாகும். அதில் முதல் ஜாமத்தில் சோமாஸ்கந்தரையும், இரண்டாம் ஜாமத்தில் தட்சிணாமூர்த்தியையும், மூன்றாம் ஜாமத்தில் லிங்கோத்பவரையும், நான்காம் ஜாமத்தில் ரிஷபாரூட மூர்த்தியையும் வழிபட வேண்டும். நான்கு கால பூஜைகள் வந்து நான் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுத்து விட்றேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுட்டு பூஜை பண்ண ஆரம்பிக்கலாம். முதல் கால பூஜை பார்த்தீங்கன்னா பிரம்மன் சிவபெருமானுக்கு செய்யும் பூஜை. கடவுள் நம்ம வீட்டில் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா சோமாஸ்கந்தர். நேரம் பார்த்தீங்கன்னா மாலை ஆறு முப்பது மணிலேருந்து ஒன்பது முப்பது மணிக்குள்ளார வணங்க வேண்டும். அபிஷேகம் பால், தயிர், நெய் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். மலர் தாமரை மலர் கொண்டு அர்ச்சனை செய்யலாம். தாமரை மலர் மாலையை சாட்டலாம். பிரசாதம் வந்து பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு பொங்கல் செய்ய வேண்டும். ஆடை பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற பொன்னாடை அணிவிக்கலாம். தீபம் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். பலன்கள் பார்த்தீங்கன்னா பிறவி கர்மாக்களிலிருந்து விடுபட்டு நற்பலன்களை அடையலாம். இரண்டாம் கால பூஜை பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான் சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் கூடிய நேரம். கடவுள் தட்சிணாமூர்த்தி. நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது முப்பது மணிலேருந்து பன்னிரெண்டு முப்பது மணிக்குள்ளார நம்ம தட்சிணாமூர்த்தி படத்தை வச்சு நம்ம வணங்க ஆரம்பிக்க வேண்டும். அபிஷேகம் பார்த்தீங்கன்னா பஞ்ச அமிர்தத்தில் அபிஷேகம் செய்ய வேண்டும். சந்தனம் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். மலர் மல்லிகைப்பூ துளசி இலைகளை கொண்டு நம்ம அர்ச்சனை செய்யலாம். தீபம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். பிரசாதம் பார்த்தீங்கன்னா இனிப்பு பாயாசம், உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு இனிப்பு பாயாசம் செய்து நீங்கள் வணங்க வேண்டும். ஆடைகள் பார்த்தீங்கன்னா வெண்பட்டு ஆடையை உடுத்தி நீங்கள் வணங்க வேண்டும். பலன்கள் பார்த்தீங்கன்னா தன தானிய சம்பத்துகள் சேரும். மூன்றாம் கால பூஜையில் சக்தியின் வடிவமாக அன்னை பார்வதி செய்யும் பூஜை அது. கடவுள் லிங்கோத்பவர். நேரம் பன்னெண்டு முப்பது மணிலேருந்து மூன்று முப்பது மணிக்குள்ளார இந்த பூஜை செய்ய வேண்டும். அபிஷேகம் பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். மலர் ஜாதி மல்லி தீபம் இலுப்பை எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்ற வேண்டும். ஆடை சிவப்பு வஸ்திரம் அணிவிக்க வேண்டும். பிரசாதம் எள் சாதம். பலன்கள் எந்தவித தீய சக்தியும் நம்மை அண்டாமல் இருக்க அன்னை பராசக்தியினுடைய அருள் கிடைக்கும். இந்த மூன்றாம் கால பூஜையினுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா இது லிங்கோத்பவர் காலம். இந்த நேரத்தில் சிவபெருமானின் அடிமுடியை காண வேண்டி பிரம்மா அன்னமாகவும் விஷ்ணு வராக ரூபமாகவும் பாதாள லோகத்தை தேடி சிறப்பு இந்த கால பூஜைக்கு உடையது. இந்த மூன்றாம் கால பூஜையில் உங்கள் வேண்டுதல்கள் வைத்தால் அது நூறு சதவீதம் நடக்கும். ஆல்ரெடி வந்து நான் வந்து இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களோட வேண்டுதல் வைங்கன்றது ஏற்கனவே ஒரு பதிவுலையும் நான் சொல்லியிருக்கிறேன். நான் அதோடைய லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். நான் ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். நான்காம் கால பூஜை பார்த்தீங்கன்னா முப்பது முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் பூஜிப்பதாக கருதப்படுகின்றது. கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரசேகரர். நேரம் மூன்று முப்பது மணிலேருந்து ஆறு முப்பது மணிக்குள்ளார பூஜை செய்ய வேண்டும். அபிஷேகம் பால் மற்றும் கரும்பு சாறு, மலர் வந்து பார்த்தீங்கன்னா நத்தியாவட்ட பூ, தீபம் வந்து தீப தூப ஆராதனைகள் செய்ய வேண்டும். பிரசாதம் வந்து பியூர் ரைஸ் மட்டும், ஒயிட் ரைஸ் மட்டும் வச்சு நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். பலன்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து செல்வ வளமும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் உண்டாகும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் கண் முழிக்க முடியாது நைட் எல்லாம், ஒரு டைம் ஒரு குறிப்பிட்ட டைம் நீங்கள் சொன்னீங்கன்னா அதில் நான் கண் முழிச்சு நான் சிவபெருமானுடைய வழிபாடு நான் செய்கிறேன் அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் காலம் பூஜைன்னு சொல்லக்கூடிய டுவெல் தேர்ட்டிலேருந்து த்ரீ தேர்ட்டிக்குள்ளார நீங்கள் வந்து சிவபெருமானை வணங்கி நீங்கள் வழிபாடு செய்யலாம். எந்த மலர் இல்லைனாலும் வில்வ இலை ஒரு இலையை மட்டும் வச்சு நீங்கள் பூஜை செய்யலாம். அது அது ரொம்பவே சிறப்பு. அதிலும் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாட்சர மந்திரமான நமசிவாய என்ற ஒரு மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லவும் செய்யலாம், எழுதவும் செய்யலாம். நீங்கள் நெய்வேத்தியம் எதுவும் செய்யலைனாலும் வெற்றிலை பாக்கு பழம் வச்சு காய்ச்சின பால் வந்து ஒரு டம்ளரில் ஒன்று வச்சு அதை செய்தாவே போதுமானது. இந்த நேரத்தில் உங்களுடைய வேண்டுதல்கள் எது வைத்தாலும் அது முற்றிலும் நிறைவேறும். அதன் பிறகு காலம்பரை நீங்கள் கோவிலில் கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். இல்லை கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலே இருக்கிற ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், ஏதாவது பழம் செஞ்சு பழம் இருக்கும், இல்லைன்னா பால் ஏதாவது சாப்பிட்டுட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.